கலெக்டர் நான் சொல்றதா கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழேங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது. என்னை மீறி எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை.
ஏ, நான் சொல்றத கேளு, இல்லைன்னா உன் கதையை முடிச்சிடுவேன் என்று புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுகவின் dharmapuri மாவட்ட செயலாளர் தர்மசெல்வன் பேசிய ஆடியோ வெளியாகி தற்போது வைரலாக பரவி வருகிறது. திமுக நிர்வாகிகளின் செயற்குழு கூட்டம் நடைபெற்ற போது திமுக மாவட்ட செயலாளர் தர்மசெல்வன் நிர்வாகிகளிடையே பேசினார். அப்போது மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பிக்கு மிரட்டல் விடும் தோணியில் பேசியதாக கூறப்படுகிறது. அவர் பேசிய ஆடியோவை கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் வெளியிடவே தற்போது அந்த ஆடியோ சோசியல் மீடியாவில் வெளியாகி பகீர் கிளப்பியுள்ளது.
ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழேங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது என்னை மீறி. அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்கெல்லாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரத்தில் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம். உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்னே எப்படி நடத்தி பிடிஓவா, அந்த பிடிஓ ஆஃபீஸில் ஏ டு ஜெட் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒண்டிச்சலாருக்கு தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சாலெல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னே அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவாக சொல்லிடுவேன் அவர்கிட்டயும்.